ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். எரேமியாவின் புத்தகம் 15வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கலாம். எரேமியாவின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
உன்னில் மீதியாய் இருப்பவர்கள் நன்மை அடைவார்கள்.
ம் ஆ ம் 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 ம்
தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன்.
ம் கண்களை மூடி செபிப்போம். வார்த்தையாகிய தேவனே எங்கள் மத்தியிலே வெளிப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் வேளையில தேவன் நம்மோடு கூட பேசணும்னு சொல்லி நினைச்சிருக்கிற இந்த காரியம், இந்த வார்த்தை, நான் உனக்கு சகாயம் செய்வேன். அல்லேலூயா. நான் உனக்கு சகாயம் செய்வேன். இந்த வார்த்தையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, உன்னில் மீதியா இருப்பவர்கள் என்ன அடைவார்கள்?
நன்மை அடைவார்கள்.
நன்மை அடைவார்கள். அப்புறம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்வார்? சகாயம்னா உதவி. என்னது? உதவி. இன்னைக்கு இருக்கிற இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழலுக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் தேவை. என்ன தேவை? கரெக்டு, பண உதவி தேவை. அவருக்கு அப்புறம் நான் தேவை. தேவையா இல்லையா? உங்களுக்கெல்லாம் பணம் தேவை இல்லையா? தேவைன்னா சொல்லுங்க. பாருங்க, காமாட்சி அம்மா பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. யாருங்க வேணான்னு சொல்லுவா? ஆமாம், போட்டிருக்கோம். நீங்கள் விளம்பரம்லாம் பார்த்துருப்பீங்க, பண உதவி செய்யப்படும்னு போட்டிருப்பாங்க. ஆனால் பணம் உதவிலாம் செய்ய மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், குறைந்த வட்டியில் பணம் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க விளம்பரம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவன் தான் இருக்கிறதுல அதிகமான வட்டியில் பணம் கொடுப்பான். அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாருக்கும் தேவையான ஒன்று என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு உதவி தேவை. என்ன தேவை? உதவி தேவை. பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறவர்களுக்கு பண உதவி தேவை. வேலை சம்பந்தப்பட்ட காரியத்தில் நெருக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி தேவை.
குடும்பத்துல எல்லா விதத்திலையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு உதவி நம்மளுக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். எந்த உதவியுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி யாருமே இந்த உலகத்துல இல்லை. எல்லாருக்குமே உதவி என்ன பண்ணுது? தேவைப்படுகிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொல்லுவான், ஆனா செய்ய மாட்டான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு உதவி செய்வேன். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க எந்த காரியத்துல எனக்கு ஒரு உதவி தேவை அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறீங்களோ, அதே காரியத்துல அவர் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, எப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய உதவி வரும் அப்படின்னா, அந்த வசனத்துல வாசிங்க, நன்மை அடைவார்கள். அப்புறம் தீங்கின் காலத்திலும், அப்புறம் நெருக்கத்தின் காலத்திலும், அப்புறம் அப்புறம் சொன்னதான் வாசிப்பீங்களா?
தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு
உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன்.
ரெண்டு காலத்துல ஆண்டவர், ரெண்டு காலத்துல கட்டத்துல நமக்கு எந்த உதவியுமே கிடைக்காது. இந்த பூமியில நம்ம வாழ்ற நாட்கள்ல நல்லா இருக்கும் போது இல்லை, நம்ம நல்லா இல்லாத போது ஒரு உதவி எதிர்பார்ப்போம். கரெக்டா? தீங்கின் காலம், நெருக்கடியின் காலம், இந்த ரெண்டு காலத்துல தான் உங்களை உண்மையா நேசிக்கிறவங்க யாரு, உங்களை பொய்யா நேசிக்கிறவங்க யாருங்கிறத நீங்க கண்டுபிடிக்கவே முடியும். அல்லேலூயா. உங்க கையில 1 கோடி ரூபா பணம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தி ஈ மாதிரி மொய்ப்பாங்க. அது சொந்த பந்தமா இருக்கட்டும், அது குடும்பத்தினுடைய நபர்களா இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய நண்பர்களுடைய இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி அப்படியே இருப்பாங்க. ஆனா உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு வந்துருச்சுன்னா உங்க கூட யாருமே நிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழல்ல தான் நீங்க யாரு, நான் இந்த அனுபவத்தை கடந்து வந்திருக்கிறேன். ஆமா, ஏன்னா எனக்கு தெரியும், நான் பல கோடிகளை வச்சிருந்த ஆளு. வெர்சிக்கு தெரியும், கோடிகள் என்கிட்ட இருக்கும்போது என்னை சுத்தி எப்படி என்னுடைய சுற்று வட்டாரம் எப்படி இருந்துச்சுங்கிறது மெர்சிக்கு தெரியும், சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சோனியா சகோதரி அந்த நேரத்தில் குவைத்தில் இருந்ததுனால அவங்களுக்கு தெரியாது. ஆமாம், அவங்க குவைத்தில் இருந்தாங்க அப்போ. ஆமாம், ஆனால் கோடிகளெல்லாம் போய் தெருகோடியாக நிற்கும் போதும் என்னை சுற்றி யார் இருந்தாங்க அப்படிங்கிறது மனைவிக்கு தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு வீட்டில் எனக்கு கூட நின்னவங்க அப்போ யார் நின்னாங்கன்னா என் மனைவியும் எங்கள் அம்மா, அவ்வளோதான். ரெண்டு பேர் தான் எனக்கு வேண்ட ஒன்றுமே இல்லை அப்படிங்கும் போது நின்னாங்க. அதுதான் கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க, தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து தாய் தாரம் ரெண்டுமே ஈக்குவலாக இருப்போம். ரெண்டு பேருமே ஈக்குவலாக ரெண்டு கை மாதிரி என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், எந்த காலத்தில், இந்த தீங்கான காலத்தில், இந்த நெருக்கடியான காலத்தில் தான் யார் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க, யார் உங்க கூட உண்மையான அன்போடு பழகுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் நீங்கள் மேலே வரணும்னு உங்களை நினச்சி உங்கள் கூட ஒருத்தர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உங்கள் கூட கடைசி வரைக்கும் நிற்பாங்க. அது ஒரு நண்பராக இருக்கலாம், அது ஒரு சகோதரனாக இருக்கலாம், அது ஒரு மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழலாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி ஆண்டவர் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் மனசை என்ன பண்ணிடுவான், ஒரு நாள் கைவிட்டுருவான். ஆமாம், ஒரு நெருக்கடி சூழல்ல எனக்கே என் மனைவிக்கு எனக்கு டைவர்ஸ் பண்ணிடலாமாங்கிற பேச்செல்லாம் வந்துச்சு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள. ஆமாம், அவ்வளோ நெருக்கம், சாதாரணமாலாம் இல்லை. மதுரை மத்திய சிறை நான் போயிட்டு வந்தது. ஆமாம், போயிட்டு வந்தோடனே விட்டுருவாங்களா பொண்ணு வீட்டில்? கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ளே ஜெயிலுக்கு போயிட்டான், இவங்களோட வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அப்படி இப்படி பேசாமல் என்ன பண்ணிடுவான்? நானே கூட முடிவு பண்ணேன், பேசாமல் டைவர்ஸ் பண்ணிடுவோம், பாவம் நான் கேஸில் இருக்கிறதுனால அதுவும் பாவம் கேஸில் மாட்டிக்கிட்டு பேசாமல் என்ன பண்ணிடுவோம், இப்படியெல்லாம் சூழ்நிலாம் போகும். என்னதான் இருந்தாலும் மனுஷன் ஒரு நாள் என்ன பண்ணிடுவான், கைவிட்டுருவான். அப்படிப்பட்ட நெருக்கங்கள்லாம் வந்திருக்குது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் கடந்து வந்திருக்கிறோம். சாதாரணமாக 5வது ஆண்டு ஆனிவர்சரி இல்லைங்க, பெரிய ஆனிவர்சரிக்கு அது 5 வருஷம் ஆனிவர்சரிலாம் கடந்து வருவதெல்லாம் மிகப்பெரிய கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது தலைவரே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அல்லேலூயா. ஆமாம், ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, எப்படிப்பட்ட தீங்கின் காலத்தில் நீ இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கத்தின் காலத்தில் நீ இருந்தாலும் சரி, நான் உனக்கு சகாயம் செய்வேன். அல்லேலூயா. நான் உனக்கு உதவி செய்வேன். நீ எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. நீ யூத ராஜ சிங்கத்தினுடைய பிள்ளை. அல்லேலூயா. உனக்குள்ள எப்பவுமே ஒரு தைரியம் இருந்துட்டே இருக்கணும். பாக்கெட்ல பைசா இருக்குதா இல்லை இல்லை, ரோட்ல போகும்போது உங்களை பார்த்து ஒருத்தர் இப்படி வணக்கம் வைக்கணும், அப்பதான் நீங்க கெத்தா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. எப்ப அப்படி வணக்கம் வைப்பாங்க? நீங்க யாருக்காவது வணக்கம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வணக்கம் வைப்பாங்க. அல்லேலூயா. ஒரு சிலர் அப்படி இருப்பாங்க, நான்லாம் யாரையும் மதிக்க மாட்டேன், ஆனா என்னை எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல, வசனமே சொல்லுகிறது, நீ முதன்மையா இருக்கணும்னு நினைச்சுன்னா அவனுக்கு நீ என்ன பண்ணிரு, ஊழியக்காரனா மாறிடு அப்படிங்கிறார். அப்படின்னா நீங்க எதை ஃபர்ஸ்ட் கொடுக்குறீங்களோ அதை உங்களுக்கு திருப்பி என்ன பண்ணுறோம், 2 மடங்கா வரும், சாதாரணமான வராது. ஆமா, நான் அப்படிலாம் பல தரம் அனுப்பிட்டு யாருன்னே தெரியாது, சும்மா ஒரு வெள்ளை சட்டை போட்டு போனா போதும் வணக்கம் வச்சிருவேன், நான் வணக்கங்கண்ணா, அவ்வளவுதான், யாருன்னே தெரியாது. அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு, யாரா இருக்கு இந்த தம்பி அப்படின்ட்டு. நான் யோசிக்க மாட்டேன், வண்டி இங்கே அழுதே அழுந்தல பொருள் தான். ஆனா இப்போ நான் அழுந்தல பொருள் வந்து அங்கிருந்து இங்கே வர்றதுக்குள்ள 3 பேராவது பார்த்துருவாங்க, இப்படி கை காமிச்சிருவாங்க. என்ன காரணம்? நான் ஒரு காலகட்டத்தில் விதைச்சேன். இன்னொரு கம்ப்ளைண்ட் வரும், என்ன பாஸ்டர் போறாரு எங்களை பார்க்கவே மாட்டேங்கிறாரு அப்படிம்பாங்க. ஆனா உங்களுக்கு தெரியாது, உண்மையாவே பாஸ்டர் உங்களை பார்க்கலங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆமா, பாஸ்டர் பார்த்து பார்க்காத மாதிரி போறாரு அப்படிம்பாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, பார்த்து பார்க்காம பார்த்துட்டுனா நின்றுவேன், இல்லை பேசிடுவேன், பார்க்கலாம் என்ன பண்ணிடுவேன், போயிடுவேன். அப்படி தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் அவர் ஒருவர் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக இறங்கி வந்து உதவி செய்வார். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, நான் உன் சத்ருவுக்கு எதிர்பட்டு, நீ காலையில கூட வாசிச்சோம், சத்ரு, இந்த சத்ரு அதிகமாக வந்து இருக்குது பாருங்க சுத்தி சுத்தி, அந்த சத்ருவுக்கு அவர் எதிர் நின்று உங்களுக்கு வேண்டிய உதவியை அவர் செய்வார்.
இப்போ நீங்கள் எதுக்கு கவலைப்படணும்? கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன உதவி வேணும்? பண உதவியா அவர் செய்ய ரெடியா இருக்கிறாரு. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர்கிட்ட இல்லாததை ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு கடந்த நாட்களில் ஒரு செய்தியில வாசித்தேன், ஒரு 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 புது கிரகத்தை ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்களாம். நம்ம பூமிக்கு பக்கத்துல நாசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அந்த கிரகமே எப்படி இருக்குது அப்படின்னா வைர பாறைகளால் நிரம்பி இருக்குதாம். வைரம், தங்கம், இந்த மாதிரி விலை உயர்ந்ததுல இப்போ இங்கெல்லாம் கிடக்குது, மண்ணு கிடக்குது, பாறை மலையை பார்க்குறோம். இது மாதிரி தங்கமே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இங்கேருந்து ஒரு மலையை பார்க்குறோம் சார், அந்த மலை ஃபுல்லாக தங்கமே இருந்துச்சுன்னா என்ன ஆயிடுவோம்? இங்கே யாரும் உட்காந்துருக்க மாட்டோம், எல்லாம் அங்கே போயிருப்போம். உங்களுக்கு முன்னாடி நான் மலை ஏறிட்டு இருப்பேன், அது வேற விஷயம். அலையலூயா. ஆமாம், எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருப்போம். இது மாதிரி ஒரு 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 கிரகத்தையும் ஆண்டவர் கண்டுபிடிச்சு மிதக்க விட்டுட்டு இருக்கிறாரு பாருங்க. அது இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறான். அவர் எப்பயோ படைச்சிட்டாரு. அவர் எப்பவோ படைச்சி அங்கே மிதந்துட்டு இருக்குது. அதெல்லாம் எதுக்குன்னா பரலோகத்துக்கு நம்ம போன பிறகு அதெல்லாம் நம்மளுக்கு நம்ம வீடு கட்டுறதுக்குலாம் அது தேவை. ஆமா, அங்கே பரலோகத்தில் நமக்கு ஒரு ஸ்தலம் கட்டப்பட்டு கொண்டு இருக்குதுன்னு வசனம் இருக்குதா? அவர் எங்க இருந்த அப்புறம் கல் மண்ணெல்லாம் எடுப்பாரு. உங்களுக்கு கல் மண்ணெல்லாம் வீடு இல்லை, தங்கம் வைரத்துல தான் வீடு அங்க பரலோகத்துல. அலேலூயா. நோ, ஒன்றும் உங்களுக்கு செலவில்லை. ஃப்ரீ விசா, ஃப்ரீ என்ட்ரி, உள்ளீவாட்டு போயிடலாம். இயேசு கிறிஸ்துங்கிற பாஸ்போர்ட் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். அலேலூயா. சிஸ்டர் சொன்னாங்கல்ல பாஸ்போர்ட், அது மாதிரி பாஸ்போர்ட் இல்லாமல் என்ன பண்ண முடியாது, அங்கே போக முடியாது. இயேசு கிறிஸ்துங்கிற பாஸ்போர்ட் இல்லாமல் போக முடியாது. விசா, பரிசுத்த ஆவியானவருங்கிற விசா இல்லாமல் அந்த பூமிக்கு என்ன பண்ண முடியாது, அந்த அந்த நிரந்தரமான உலகத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, போக முடியாது. அந்த அபிஷேகம், அந்த தேவ வல்லமை. சரி, அப்போ இப்போ ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். தேவனுடைய உதவி அவர் செய்வேன்னு ரெடியா இருக்கிறாரு. ஆனா நம்ம வாழ்க்கையில அந்த உதவி நேரிட மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தியானிக்கிறோம். என்ன பண்ணா தேவனுடைய உதவி நம்மளுக்கு கிடைக்கும்? வாசிக்கலாம். ரொம்ப சிம்பிளான வசனம். 121வது சங்கீதத்துல முதல் 2 வசனத்தை வாசிங்க. 121ஆம் சங்கீதம் 1, 2, 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின
கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏன் இன்னைக்கு நமக்கு தேவனுடைய உதவி இன்னும் தாமதமாகி கொண்டே இருக்கிறது, ஏன் நம்ம எதிர்பார்க்கிற உதவி இன்னும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா, நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய வியூ, என் கண்களை யாருக்கு நேராக ஏறெடுத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எதை நம்பி நீங்கள் ஜீவித்து கொண்டிருக்கிறீங்க? உங்க பிள்ளைங்களை நம்பி ஜீவிக்கிறீங்களா?
உங்க வேலையை நம்பி நீங்க ஜீவிக்கிறீங்களா? நீங்க செய்யற தொழிலை நம்பி ஜீவிக்கிறீங்களா? இல்ல, ஏசப்பாவை நம்பி. அவர் எப்படின்னு சொல்லி தாவீது சொல்றாரு பாருங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி என் கண்களை என்ன பண்ணுகிறேன்? ஏறெடுக்கிறேன். அவர் தான் சர்ச்சை கட்டுறதுக்கு 35 லட்சம் டன் தங்கத்தை இலவசமாக கொடுத்தவர். இன்னைக்கு அந்த சர்ச்சு அங்கே இஸ்ரேலில் இருக்குது. இஸ்ரேல் நாட்டுக்கு நம்ம சீக்கிரமாக இஸ்ரேல் நாட்டுக்கு போவோம். இருக்கிறவங்க எல்லாரும் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அல்லேலூயா. நம்மளே ஒரு குட்டி விமானத்தில் போக போகிறோம் பாருங்க. அல்லேலூயா. போய் நல்லா காமிக்க பாருங்க. காமாட்சம்மா இங்கே பாருங்க, இங்கே தான் ஏசாமி பிறந்தார். சரசம்மா இங்கே பாருங்க, இங்கே தான் ஏசாமி மரிச்ச இடம் அப்படின்னு சொல்லி, இங்கே பாருங்க சோனியா சிஸ்டர், இங்கே தான் ஏசு கிறிஸ்து ஞானஸ்தான இடம்னு சொல்லி நம்மளை சுற்றி காமிக்க போறார் ஆண்டவர். அல்லேலூயா. சீக்கிரமாக போக போகிறோம். ஆமாம், சீக்கிரமாக, வெகு சீக்கிரமாக. எனக்கு ஒரு கான்டாக்டே கிடச்சிச்சு. திடீர்னு ஒருத்தர் எனக்கு கால் பண்ணார். இப்போ இல்லை, கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ்லாம் அதிகமாக இருக்கும்போது இஸ்ரேலிருந்து ஒரு தமிழ்காரர் தான், தமிழ்நாட்டுக்காரர், அவருக்கு இஸ்ரேலில் வேலை செய்கிறார். அவர் என்னுடைய கான்டாக்ட் தொடர்பு கிடச்சிச்சு. அப்போ சொன்னார், அப்போ நான் சும்மா பேசும்போது நீங்கள் இஸ்ரேலில் நீங்களாம் பரவாயில்ல, பாக்கியம் பெற்றவர்கள், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த இடத்துல இருக்கிறீங்க, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ சொன்னார், இப்போ நீங்கள் எப்பயாவது நீங்கள் இஸ்ரேலுக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இங்கே தேவையான எல்லா வசதிகளும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு. எப்போ இல்லை, 2019 ஒருத்தர் என்கிட்ட சொல்லிட்டார். அல்லேலூயா. அப்போ நம்ம முன்குறிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை ஒருத்தர் முன் புக் பண்ணி வச்சுட்டார், நம்மளுக்கு ஒரு உதவி அங்கே ஏற்படுத்திட்டார். ஆமாம். அப்போ அவர் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோகன் சி லாசரஸ் அண்ணன் அந்த டீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இஸ்ரேலுக்கு ட்ரிப்பு போயிட்டு வருவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? டிவிலாம் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து அவங்களே எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னா 1 லட்சம் சொன்னாங்க ஒரு ஆளுக்கு. போக்கு வரத்து அங்கே தங்குறது, ஒரு வாரமோ 10 நாளோ தங்குறது எல்லாம் சேர்த்து 1 லட்சம் சொன்னாங்க. ஆனால் இவர் என்கிட்ட எவ்வளோ சொன்னாருன்னா 65,000 தான் சொன்னார். அதே போக்கு வரத்து, உங்களுக்கு டிக்கெட்டு, விசா, அங்கே போய் தங்குற இடம், அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு பஸ் வசதி எல்லாமே சேர்த்து ஒரு ஆளுக்கு 65,000 நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னார். இஸ்ரேலிருந்தே ஒருத்தர் என்ன பேசினார். இப்போ வரையும் கான்டாக்டில் இருக்கிறார். அல்லேலூயா. கிட்டத்தட்ட பாதி. ஆமாம், அந்த 1 லட்சம் சொன்ன இடத்துக்கு கிட்டத்தட்ட பாதியில் அது மாதிரி இருக்குது. நம்ம என்ன ஒரு 30 பேர் 40 பேர் வரோம், என்ன ஒரு மிஞ்சி போனால் 20 லட்சம் வருமா? அவ்வளோதானே, போயிட்டு போகுது. கர்த்தர் வாழ்ந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்துருவோம். வாழ்நாளில் ஒரு நாளாவது என்ன பண்ணிடுவோம், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த பூமியை போய் விட்டுட்டு வந்துருவோம். அல்லேலூயா. ஆமாம், கர்த்தர் நல்லவர். அப்படிப்பட்ட, அதாவது மலைகளை பெயர்க்கத்தக்க ஒரு விசுவாசம்னு இருக்கும். மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம்னு ஒன்று என்ன இருக்குது, பைபிள்ல இருக்குது. அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்கள் தான் இந்த கடைசி நாட்களில பெரிய காரியங்களை தேவனுக்கென்று செய்ய முடியும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். அது எப்படிப்பட்ட விசுவாசம்னா, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது, ஆனா அது நடக்கும்னு சொல்லி விசுவாசிக்கணும். அப்படிப்பட்ட விசுவாச வீரர்களை தான் தேவன் இந்த நாளிலே தேடி கொண்டிருக்கிறார். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம சீக்கிரமா அழுந்தலப்பூர்ல போயிடணும். அரியலூர்ல இருந்து என்ன பண்ணிடணும், அழுந்தலப்பூர் ஹாஸ்பிட்டலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துடணும். ஒவ்வொரு வாரமும் அங்கிருந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வண்டியில கூட்டிட்டு வந்துட்டு திரும்பி இங்கே போறதுக்குள்ள, நீ காலையில் கூட ரொம்ப நேரம் வண்டியில போற மாதிரியே இருக்குது அப்படின்னு மெசேஜ் சொன்னுச்சு. நீ சொல்லிட்ட, நான் சொல்லலை, அல்ல, அவ்வளோதான்.
உட்கார்ந்து வர உங்களுக்கே எவ்வளவு கஷ்டமா இருந்தா ஓட்டிட்டு வர எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் மனசு. அப்ப யோசிப்பேன். அப்ப சொல்லும் போதெல்லாம் என் ஒய்ஃப் சொல்லும், அழுந்தலப்பூர்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கும். ஏன்னா அங்கே வந்து ரெகுலர் ஜாப்ல இருக்கிறவங்க என்ன பண்ண முடியாது, அங்கே போஸ்டிங்கே போட மாட்டாங்க. புள்ளம்பாடியில் போட வாய்ப்பு உண்டு, ஆனால் அங்கே இருக்கிற ஒரு அக்கா அகரத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களும் விட்டு தர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே வெப்பலாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்களோ அப்போல்லாம் தான் நான் ஆழமாக ஜெபம் பண்ணுவேன், கண்டிப்பாக அழுந்தலைப்பூருக்கு நம்ம போவோம். அல்லேலூயா. கவர்மெண்ட் ஒரு ஜிஓவே பாஸ் பண்ணோம், எல்லா யூபிஎஸ்சிலையும் எல்லா கிராம சுகாதார நிலையத்திலும் கண்டிப்பாக ஒரு பர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் நமக்காக ஒரு ரூலை கொண்டு வரும். இதுதான் மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிதான் நீங்க விசுவாசிக்கணும், லாஜிக்கலா திங்க் பண்ணக்கூடாது. இது வரைக்கும் நடக்கல பிரதர், நமக்காக நடக்கும் நினைச்சிட்டீங்கன்னா நடக்கும். இப்போ பாருங்க, இப்போ சாட்சியா சொல்றேன், இப்போ எந்த கவர்மெண்ட்டும் இன்னும் ஜீவோ பாஸ் பண்ணல, மிக விரைவில் ஒரு ஜீவோ வரும் பாருங்க. நான் சொன்னேன் ஒரு நாள் அதிகாலை ஜெபத்துல ஒரு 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 தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் கொடுத்தார். தமிழ்நாடு அரசே தமிழ்நாட்டில் இருக்கிற சபைகளை கட்டுவதற்கு அனுமதியை வழங்கும், சீக்கிரமா அது அரசு நடக்கும், அரசே அதை சொல்லும் அப்படின்னு நான் சொன்னேன். சோனியாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குதா? ஆனா அப்ப இருக்கிற சூழல்ல அப்படி எந்த அரசும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எந்த அரசுமே சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பா இருப்பாங்களே ஒழிய அப்படி போல்டா சொல்ல முடியாது. அது மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி. நீங்க நம்ப மாட்டீங்க, சொல்லி 10 நாள்ல முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல சபை கட்டணும்னா 30 நாளுக்குள்ள நீங்க என்ன பண்ணி ஆகணும், பர்மிஷன் கொடுத்தாகணும்னு உடனே ஜீவோ பாஸ் பண்ணாங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு. அல்லேலூயா. மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம். அப்படி ஒண்ணு ரூலே இல்லை கவர்மெண்ட்ல சார், ஒண்ணுமே இல்லை. இது மாதிரி பல கவர்மெண்ட் ஆட்சி செய்யறவர் அவரு, அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் என்ன பண்ணுவாரு, அனுப்பிடுவார். அல்லேலூயா. இதோட ஷாக்கிங்கான இன்னொரு தீர்க்க தரிசனம் சொல்றேன் பாருங்க. இதே இந்திய தேசம் இன்னைக்கு நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிற மத்திய அரசாங்கம் குறிப்பிட்ட ஒரு இந்து அமைப்பை தடை பண்ண போகிறது. நீங்க நம்பாத ஒரு காரியத்தை நடக்க போகுது. அது இந்த ஆட்சியில ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு இந்து அமைப்பை, அது எந்த அமைப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கும் தெரியாது. ஆனா ஒரு இந்து அமைப்பு, அது RSS இருக்கலாம், VHP இருக்கலாம், பஜ்ரங் தளா இருக்கலாம், பல அமைப்புகள் இருக்குது இந்து அமைப்பு. ஆனால் தீவிரமாக சிறுபான்மையினரை தாக்கி கொண்டிருக்கிற ஒரு அமைப்பை இதே மத்திய அரசாங்கம், மோடியினுடைய நம்முடைய மதிப்புக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் அரசாங்கம் தடை செய்யப்பட போகிறது. இந்த தீர்க்க தரிசனத்தை இன்னைக்கு நான் ரிலீஸ் பண்றேன், மிக விரைவில் நீங்க கேள்விப்படுவீங்க. இப்ப யோசிங்க, இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இது சாத்தியமா? அது பிஜேபி அரசு வந்து ஒரு இந்து அமைப்பை தடை பண்ணுமா? வாய்ப்பு இருக்குதா? இல்ல. ஆனா நடக்குதா இல்லையான்னு நான் சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட விசுவாசம் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் மலைகளை பெயர்த்து தள்ளிடுவீங்க. நீங்க நினைக்கிறது நடக்கும். வசனமே அப்படிதான் சொல்லுது, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
அவர் உன் மன விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவார். நம்ம தான் சொல்றோம், ஆண்டவரே நீங்க ஏதாவது பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்க ஆண்டவரே. நீ என்னம்மா நினைக்கிற, உனக்கு என்னம்மா வேணும், நீ சொல்லு, நான் செய்யறேன் உனக்காக. நான் உன் அப்பா, நான் உன்னுடைய துணையா இருக்கிறேன், நான் உனக்கு எல்லாமுமா இருக்கிறேன். நீ என்னைய நம்பிரு, நீ என்னைய மட்டும் பாரு. இதுதான் இன்னைக்கு செய்தி. தேவனுடைய உதவி உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்கள் கண்கள் அவரை மாத்திரம் நோக்கி இருக்க வேண்டும். சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். இப்ப சொன்ன பாருங்க, வர்றதுக்கே டூ வீலர்ல தான் வரோம். ஆனா குட்டி விமானத்துல இஸ்ரேலுக்கு போவோம்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். விசுவாசத்துல தான் சொல்றேன். அல்லேலூயா. அதுவும் விரைவில் நடக்கும். அல்லேலூயா. உங்க வீட்டுல காசு வாங்க மாட்டேன், கவலையப்படாதீங்க. நானே உங்களுக்கெல்லாம் செலவு பண்ணி கூட்டிட்டு போறேன். ஆமா, நீங்கெல்லாம் காணிக்கையா விதைச்சிருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரீயா கூட்டிட்டு போயிடுறேன். அல்லேலூயா. போவோம், கர்த்தர் செய்வார். நீங்கள் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக தாங்க அவர் துக்கத்தை அடைஞ்சார். இந்த பிசாசுக்கு ஒரே ஒரு வேலை தான், ஒரே ஒரு போட்டி தான் அவனுக்கு. என்ன தெரியுங்களா? இந்த நாள் பிறந்துருச்சா உங்களை எப்படியெல்லாம் காயப்படுத்தணும், உங்களை எப்படியெல்லாம் கண்ணீர் வடிக்க வைக்கணும், உங்களுக்கு என்னென்ன கவலையெல்லாம் மனசுல போட்டு வைக்கணும், இதைத்தான் அவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் ஆண்டவருடைய ஒரே ஒரு வேலை என்ன தெரியுமா? உங்களை எப்படியெல்லாம் சந்தோஷமா வச்சிருக்கணும், உங்களை எப்படியெல்லாம் நன்றாக வச்சிருக்கணும், எதை பத்தி கவலைப்படாம ஏசப்பாவை நம்பி நீங்க எப்படி வாழணும், அதை தான் ஆண்டவர் நினைச்சிட்டு இருப்பார். ஆனா அநேக நேரத்துல நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிசாசுக்கு தான் இடம் கொடுத்துருவோம். மனசுல கவலை நிரம்பிடும். ஐயோ இந்த சரீரத்தில் இருக்க இந்த வியாதி மாற மாட்டேங்குது, ஐயோ இந்த கணவர் திருந்த மாட்டேங்கிறார், இந்த மனைவி திருந்த மாட்டேங்கிறாங்க, இந்த அப்பா திருந்த மாட்டேங்கிறாரு, இந்த அம்மா திருந்த மாட்டேங்கிறாங்க, இந்த வேலை எனக்கு இன்னும் சரியா கிடைக்கல, எனக்கு இந்த பண தேவை சந்திக்கப்படணும்னு சொல்லி புலம்பி தள்ளிடுவோம். இப்படி நீங்க புலம்பும் போதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, பிசாசு ஒரு பக்கம் ஜெயிச்சிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். எதை பத்தியுமே கவலைப்படாம என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் அப்படின்னு மட்டும் நின்னுட்டீங்கன்னா சத்துரு வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு ஓடியே போயிடுவான். இவங்க கிட்ட நம்ம பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவான், உங்களை விட்டே ஓடி போயிடுவான். வசனம் அப்படிதான் சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு நடந்து போவான்லாம் இல்லை, எப்படி ஓடியே போயிடுவான். ஆனா இது ரொம்ப கஷ்டம். எந்த கவலையும் இல்லாமல் இருந்துருவீங்க நீங்க ஒரு நாள், ஒரே ஒரு நாள். நான் அப்படியே ஒரு ஒரு போட்டி வைக்கலான்னு இருக்கிற ஒரு நாளைக்கு எல்லாரையும் சர்ச்சுக்கு வர சொல்ல போறேன். காலையிலே 5 மணிக்கெல்லாம் இங்கே வந்துடணும். ஒரு நாள் ஃபுல் நைட்டு 10 மணி வரைக்கும் இங்கேயே இருக்கணும். கவலைப்படாமல் இருக்கணும். யாரெல்லாம் கவலைப்படாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு 1 லட்ச ரூபா கிஃப்ட்டு. உங்கள் தலையில் ஒரு மிஷினை மாட்டிடுவோம். ஆமாம், இல்லை உங்கள் தலையில் பார்த்தீங்களா பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. கவனிங்க, உங்கள் தலையில் ஒரு மிஷின் மாட்டிடுவோம். அது நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா கீங்க கீங்கன்னு ஆரன் அடிச்சிடும். அதனால நீங்கள் அப்படி ஆரன் அடிச்சிருச்சுன்னா நீங்கள் வெளியே போயிடலாம். இப்படி மாட்டிட்டுன்னு வச்சுங்க, எத்தனை பேர் இந்த போட்டியில் பங்கேற்பீங்க? ஆனால் கண்டிப்பாக நான் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் போதும், இரவு 10 மணிக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா பரிசோட போகலாம். இப்படின்னு ஒரு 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 போட்டி வச்சுட்டோம்னா எத்தனை பேர் முதல்ல கலந்துக்குவீங்க?
எல்லாரும் கலந்துக்குவோம். நல்லா சொல்கிறேன் கவனிங்க. நான் தான் ஃபஸ்ட் ஆளாக இருப்பேன், கவலைப்படாதீங்க. வேற யாராவது போட்டி நடத்துங்க சார், நான் பார்ட்டிசிபெண்ட்டாக போய் நிற்கிறேன்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துக்குவோம் உங்களோட. ஆமாம், எனக்கு ஒரு மிஷினை மாட்டுங்கன்னு சொல்லிட்டு எந்த கவலையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நோக்கம்லாம் நைட்டு 10 மணிக்கு 1 லட்சம் கைக்கு வரப்போகுது. அதுக்காகவே என்ன பண்ணணும், கவலைப்படாமலே இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக கவலைப்படாமல் இருப்பீங்க. இது சைக்காலஜிக்கலாக நடந்திருக்கிற ஒரு உண்மை. இது வெளிநாட்டில் இப்படிலாம் வச்சு டெஸ்ட் பண்ணிலாம் பார்த்துருக்குறாங்க. உங்கள் மனசு ஒன்று முடிவு பண்ணிருச்சுன்னா அதன்படியே உங்கள் வாழ்க்கை அமையும். இது சைக்காலஜி. வசனமும் அப்படிதான் சொல்லுது. மனுஷன் தன் இருதயத்தின் நினைவு எப்படியோ, உங்களை குறித்து உயர்ந்த எண்ணமா எண்ணுங்க. நான் அப்பாவுடைய பிள்ளை, நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், நான் தலை குனிஞ்சு நிற்க மாட்டேன், நான் கடன்காரங்களாவே என் வாழ்க்கையை ஓட்ட மாட்டேன். இப்படி உங்களை குறித்து நீங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க மனசு என்ன பண்ணிரும், அது அப்படியே செட் ஆயிரும். உங்க மனசு எப்படி ஆயிரும்? செட் ஆயிரும். செட் ஆயிருச்சுன்னா சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பித்து விடும். அல்லேலூயா. உங்களை குறித்து நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்லாம் சொல்லி பொதுவாக நிறைய விஷயங்கள் பேசுறாங்களே, நிறைய இருக்குது. நித்யானந்தா கூட நீங்க அவரை பத்தி பல விமர்சனங்கள் இருக்குது. அவர் புக்கை ஒரு நாள் நீங்க வாசிச்சு பாருங்க. இங்க இதுல இருக்கிறது எல்லாம் அங்க இருக்குது. பாலசேகர் பாஸ்டர் வாசிச்சுட்டு இருக்கிறார். அவங்க சர்ச்சில் போயிட்டு லைப்ரரியில் போய் பார்த்தா முன்னாடி புக்கு நித்யானந்தா புக்கு வச்சிருக்கிறாங்க. என்னங்க நித்யானந்தா புக்கை வச்சிருக்கிறார் இவர் அப்படின்னு நினைச்சா, சரி நீங்கள் அப்புறம் ஒரு பாஸ்டர் என் கூட இருந்தார், அவர் பாலானருக்கு க்ளோஸாக இருக்கிறார். அந்த புக்கில் எத்தனாவது பக்கத்தில் எடுத்து அது ஒரு பக்கத்தை மட்டும் வாசிங்க பிரதர் அப்படின்னாங்க. வாசிச்சு பார்த்தா பைபிளில் என்ன இருக்குதோ அதை தான் அவர் எழுதி வச்சிருக்கிறார் அங்கே நித்யானந்தா. சும்மாலாம் அவர் கைலாசாக்கு போலீங்க, சும்மாலாம் ஒரு கைலாசா உருவாக்கல. அது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது. ஆனா ஆழமான காரியங்கள் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு நம்மளை தடை பண்ணதுனால நீ உலக பிரகாரமான மனுஷனுக்கு அந்த ஞானம் போயிருச்சு. பல பல ஆயிரம் கோடி இப்ப அவங்க கிட்ட இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பல ஆயிரங்கள் கோடி. நம்ம கிட்ட பல ஆயிரங்கள் கூட இன்னும் என்ன பண்ணல, வரல. அவன் ஆயிரத்தை தாண்டி கோடி தானே. காரணம் என்னன்னா இந்த சத்தியத்தை அறிஞ்சிட்டாங்க, வேற வழியில அறிஞ்சிட்டாங்க, அவ்வளவுதான். நம்ம பைபிள்ல இருந்து அறிஞ்சுக்கிட்டோம், அவன் வேற வழியில அறிஞ்சுக்கிட்டு இதுதான் உண்மை தெரிஞ்சுக்கிட்டான், வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, என்னைய நம்பி இருங்க, என்னைய மட்டும் நோக்கி பாருங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அது எப்படிப்பட்ட தீங்கான காலமாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட நெருக்கடியான காலமாக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். உங்கள் சரீரத்தில் என்ன பிரச்சனை நான் உங்களுக்கு குணமாக்குறேன். உங்களுக்கு பண தேவைகள் எவ்வளோ, அதை தாண்டிலும் அதிகமான பண தேவைகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு லீடை உங்களுக்கு சொல்றேன், அவருடைய செயல்பாடோடு சொல்றேன். பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஒருத்தருக்குள்ள செயல்படுவார் அப்படின்னா, அவர் ஐடியாஸை கொடுப்பார். என்ன பண்ணுவார்? திட்டங்களை கொடுப்பார், ஐடியாவை கொடுப்பார்.
நீங்க அந்த ஐடியாவை கேப்சர் பண்ணிக்கிட்டு அதன்படி நடந்துட்டீங்க அப்படின்னா அப்படியே அந்த ஆசீர்வாதம் உங்களை பின்தொடர ஆரம்பிச்சிடும். ஆண்டவர் வந்து கட்டாயப்படுத்தல, நீ வச்சுதான் ஆகணும், நீ இப்படி செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டார். இந்த வழியில போறீங்க சார், இந்த வழியில முள்ளும் புல்லு முள்ளு கல்லு முள்ளுமா இருக்குது, இந்த இடத்துல போனா உங்க கால்கள் காயப்படுங்கிறது அவருக்கு தெரியும். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, மகனே மகளே நீ அந்த வழியில போகாத அப்படின்னு சொல்லுவார். மீறி நீங்க போனீங்க அப்படின்னா நம்மளா எப்படி யோசிப்போம் அப்படின்னா, அவர் தான் கடவுளாச்சே, அங்கதான் முள்ளு இருக்குது கல் இருக்குன்னு தெரியுமே, நம்ம கால் காயப்படக்கூடாதுன்னு சொல்லி அவர் நம்மளை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடலாம்ல அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. உங்களை அவ்வளோ மதிக்கிறார் அவர். அல்லேலூயா. எப்படி மதிக்கிறாரா? ரொம்ப அவருடைய ரேஞ்சுக்கு உங்களை மதிக்கிறார். சொல்லுவாரு, மீறி நீங்க நடந்துட்டீங்க அப்படின்னா உங்களை தடை பண்ண மாட்டார், போராசான்னு அனுப்பிச்சு விட்டுருவார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் நடந்துட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. ஆனா போன்னு சொல்லி உங்க விட்டார் பாத்தீங்களா? போன்னு சொல்லி விட்டோனையும் அப்படியே நின்றுட்டு வேடிக்கை பார்க்கிற ஆண்டவர் அல்ல. உங்களுக்கு முன்பதாக அந்த கல்லிலையும் முள்ளிலையும் அவர் நடந்துருவார். நடந்து அந்த முள்ளையும் கல்லையும் சரிப்படுத்திடுவாரு. அதுக்கு பின்னாடி நீங்க வருவீங்க. அப்போ அதுக்கு முன்னாடி ஷார்ப்பா இருந்த முள்ளெல்லாம் உடஞ்சி எப்படி இருக்கும்? கொஞ்சம் அன்ஷார்ப்பா இருக்கும். அந்த வழியை தான் நம்மளால தாங்க முடியல சொல்ல போனா. அல்லேலூயா. இதுக்கு முன்னாடி அவர் இல்லாம நீங்க அந்த பாதையில் நடந்தீங்கன்னா கால் ரெண்டா பிளந்துரும் பாதம், அப்படிப்பட்ட கல்லு முள்ளா இருக்கும். ஆனா அவர் உங்களுக்கு முன்னாடி அந்த கல்லையும் மண்ணையும் அந்த முள்ளையும் அவர் சுமந்து அவர் தீர்த்ததுனால, அவர் கால்கள் வடிகிற அந்த ரத்தத்தின் மேல நம்ம நடந்து போறதுனால, நம்ம போற பாதை தீங்கான பாதையா இருந்தாலும் நெருக்கத்தின் பாதையா இருந்தாலும் நம்முடைய ஜீவன் இந்த பூமியில விழாதபடிக்கு திரும்பவும் தூக்கி கொண்டு போகிற தேவனாக நம்ம இருக்கிறார். அல்லேலூயா. நம்மோடு கூட இருக்கிற தெய்வம் விட்டுட்டு நீ என் பேச்சு கேட்கல போ போ அனுபவி அப்படி சொல்லுகிற ஆண்டவர் அல்ல. என் பேச்சு கேட்கலையா, சரி பரவாயில்ல நீ போ, உன்னை நான் அப்பயே பாதுகாப்பேன், ஏன்னா நான் உன்னுடைய தகப்பன். அல்லேலூயா. நீ வீழ்ச்சி அடைவதை நான் விரும்பல, நீ கஷ்டப்படுறதை நானு விரும்பல. உனக்காக என்னுடைய ஜீவன் இந்த பூமியில விடப்பட்டிருக்கிறது, உனக்காக என்னுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அவ்வளவு அன்புள்ள தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அதுக்கு நம்ம முன்னாடி அவர் சொல்லும் போதே கேட்டுட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, சமாதானமா போயிடலாம். கேட்காம போனோம்னா கொஞ்சம் கல்லு முள்ளுல நடப்போம், ஆனாலும் அவர் பாதம் நம்ம என்ன பண்ணிடும், கரங்களில தூக்கி கொண்டு போய்விடும். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு உதவி வரப்போகிறது. அவர் சொல்றாரு, வானத்தையும் பூமியும் படைத்த தேவனிடத்திலிருந்து எனக்கு என்ன வரும்? இப்ப நீங்க சொல்லுங்க, கண்களை மூடுங்க, தலையில கை வச்சு கண்களை மூடுங்க, நான் சொல்றேன் சொல்லுங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இன்றைக்கு எனக்கு ஒத்தாசை வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் வீட்டு பாடம். இந்த வாரம் ஃபுல்லா இதை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு உதவி உங்களை தேடி வருதா இல்லையான்னு பாருங்க. நீங்க என்ன உதவி எதிர்பார்க்குறீங்களோ அதே உதவி உங்களை தேடி வரும். வேலை வாய்ப்பா, பொருளாதார பண உதவியா, எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கென்று செய்ய வேண்டியதை அவர் செய்து கொண்டே இருப்பார். ஒன்னே ஒன்று சொல்லிட்டே இருங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். காலையில தூங்கி எந்திரிச்சோன்னே டீ போட்டியா, பாலை வச்சியா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் அப்படின்னு சொல்லி எந்திரிங்க. சுத்தி இருக்கிறவங்களாம் உங்களுக்கு என்னமோ ஆச்சுன்னு நினைக்கணும். அல்லேலூயா. ஐயோ நல்லா மனுஷன் நைட்டு தூங்கிட்டு இருந்தான், திடீர்னு காலையில எந்திரிச்சு என்னமோ புலம்பிட்டு இருக்கிறானே, பாஸ்டர்ட்ட போன் பண்ணி ஜெபம் பண்ணுவோமா, அப்படி பண்ணிடாதீங்க. உங்களுக்குள்ள விசுவாசம் அப்படி கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நெருப்பு எரிய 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 சுத்தி இருக்கிற சத்துருக்கள் எல்லாம் பொசுங்கி விழுந்து விடுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடி நாம் செபிப்போம். தேவனுடைய ஒத்தாசை உங்களை தேடி வரும். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உமது நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், கனப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசினீர். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் நான் உன் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்ன வார்த்தை இந்த நாளில் எங்களோடு பேசினீர். நாங்கள் ஒரு சமயம் ஒரு தீங்கின் காலத்தில், ஒரு நெருக்கடியான காலத்தை நாங்கள் கடந்து கொண்டிருக்கலாம். இந்த சூழலிலும் எந்த மனிதர்களுடைய உதவி எங்களுக்கு இல்லைனாலும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய உதவி எங்களுக்கு உண்டாயிருக்கிறது. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரம் முழுவதும் ஒரு மகிழ்ச்சியின் வாரமாக எங்களுக்கு அமையட்டும். இந்த மாதம் முழுவதும் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக எங்களுக்கு அமையட்டும். நாங்கள் என்ன காரியத்தில் ஒரு உதவி எதிர்பார்த்திருக்கிறோமோ அந்த உதவி இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு உண்டாவதாக. அடுத்த முறை நாங்கள் இந்த வாரத்தில் வந்து சாட்சி சொல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரின் மீதும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உருவாகிற அந்த ஒத்தாசையை நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்வார்களாக. சரீரத்திலே சுகம், பொருளாதாரத்திலே மேன்மை, எல்லா மன விருப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. உண்டானதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.